வாழப்பாடி ராமமூர்த்தி.
பட்டதை பட்டென்று பேசக்கூடிய துணிச்சலுக்கு சொந்தக்காரர், எளிமையானவர், எல்லாவற்றிலும் திறமையானவர், அடுத்தவருக்கு உதவுவதில் பாகுபாடு பார்க்காத அற்புதமான மனிதர். உலக நாடுகளின் அண்ணன் என்று காட்டிக் கொண்டிருந்த அமெரிக்காவையே சவால் கொடுத்தவர் சதாம் ஹுசேன். 10 ஆண்டு காலம் அவர் இருந்த இடம் யாருக்கும் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் அவர் அமைச்சர்களை கூட சந்திக்கவில்லை. அப்படிப்பட்டவரை இருந்த இடத்தில் போய் சந்தித்து ஒப்பந்தம் போட்ட ஒரே தலைவர் உலக நாடுகளில் நம்முடைய வாழப்பாடி ராமமூர்த்தி மட்டும்தான்.
Vanigamani பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் தலை சிறந்த அரசியல் கட்சி தலைவர்களில் ஆளுமைகளில் ஒருவர் வாழப்பாடி ராமமூர்த்தி. அவருடன் இருந்து செயலாற்றிய கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவர் பொன்குமார் அவர்களிடம் கேட்டுள்ளோம். அவரை பற்றி அவர் விளக்கமாக சொல்லுவார். வாருங்கள், கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வாழப்பாடியார் என்பது தமிழ்நாட்டின் சந்துமெல்லாம் தெரிஞ்சவர், நிறைய சமூக பணி ஆற்றினவர், பெட்ரோலியம் துறையில் இருக்கும்போது கூட சதாம் ஹுசேன் போய் பார்த்துட்டு வந்தவர். அப்படியாப்பட்டவரோடு உங்களுக்கு நெருக்கம் எப்படி வந்தது? அவரை பற்றிய செயல்பாடுகள், அவர் உங்களுக்கு அரசியல் தலைவர்கள் எப்படி படிப்பினை உருவாக்கி விட்டுருக்காரு, அவரை பத்தி சொல்லுங்க.
தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் இந்தியாவின் தலை சிறந்த அரசியல் தலைவர்களில் ஒருவர். பட்டதை பட்டென்று பேசக்கூடிய துணிச்சலுக்கு சொந்தக்காரர், எளிமையானவர், எல்லாவற்றிலும் திறமையானவர், அடுத்தவருக்கு உதவுவதில் பாகுபாடு பார்க்காத அற்புதமான மனிதர். அவரோடு எனக்கு எப்படி நெருக்கம் என்று கேட்டால் 3 விதங்களில் எனக்கு அவர் நெருக்கம் என்பது மறுக்க முடியாத ஒன்று. ஒன்று, அவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்து அரசியலில் வந்தவர். நானும் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்து அரசியலுக்கு வந்தவர். இரண்டு, அவர் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறார், அரசியல்வாதி. நான் ஒரு அரசியல்வாதி. இயற்கையாக அரசியல் தலைவர்களோடு தொடர்பு வரும். மூன்றாவது மிக முக்கியமான ஒன்று, அவர் நானும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த சமூக உணர்வு. இப்படி பல்வேறு காரணிகளால் நான் அவரோடு நெருக்கமாக பயணித்தவன். அவரிடம் பல நல்ல குணங்களை நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை கிராம தொழிலாளர்கள் சங்கம் என்ற ஒரு அமைப்பின் மூலம் தொடங்குகிறார். கிராமத்தில் இருக்கிற விவசாய தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். ஏனென்றால் உலகிற்கு உணவு படைக்கக்கூடிய விவசாயினுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லாத நிலையில் அந்த தொழிலாளிக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த அமைப்பை தொடங்கி அதன் பிறகு INTUC என்கிற தொழிற்சங்கத்தில் பொறுப்பேற்று பின்னர் அரசியல் கட்சியில் பொறுப்புகளை வகித்து இறுதியாக ராஜீவ்காந்தி அவர்களால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமனம் செய்யப்பட்டவர். வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களுக்கு முன்பு பல ஜாம்பவான்கள் இந்த கட்சிக்கு தலைவராக இருந்தாலும் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவிற்கு ஒரு போட்டியான சூழ்நிலையை காங்கிரஸை கொண்டு வந்து நிறுத்தியவர் தலைவர் வாழப்பாடியார் அவர்கள். அவருடைய ஒவ்வொரு நாள் அறிவிப்பும் பத்திரிகையாளரிடத்துல பேசுகிற பேச்சும் அன்றைய தலைப்பு செய்தியாக மாறிய வரலாறுகள் உண்டு. பத்திரிகையாளர்கள் வாழப்பாடி ராமமூர்த்தியை பேட்டி காண்பதில் அவ்வளவு ஆர்வம் கொண்டிருந்தார்கள். காரணம், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சுட சுட பதில் சொல்லக்கூடியவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தலைவரோடு பழகுவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு முறை கைது செய்யப்பட்டார் பல்லவ அறக்கட்டளை சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக. பின்னர் அது பிரச்சனை இல்லை என்று அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டது வேறு கதை. அப்போது மதுரை தமிழ்நாடு ஹோட்டலில் நானும் அவரும் ஒரே அறையில் ஒரே கட்டிலில் படுத்திருந்தோம். ஒரு டிஎஸ்பி, ஒரு இன்ஸ்பெக்டர், 2 எஸ்ஐ, ஒரு 5-6 காவலர்கள் என ஒரு புடை சூழ வந்து நாங்கள் தங்கியிருந்த அறை கதவை தட்டினார்கள். டிஎஸ்பி உள்ளே வருகிறார். உங்களை கைது செய்ய போகிறோம் என்கிறார்கள். என்னவென்று கேட்டார். பதில் சொன்னார். எந்த மறுப்பும் சொல்லாமல் அவர் சட்டை போட்டு ரெடி ஆனாரு. நான் அவரை வழி அனுப்புவதற்காக நானும் சட்டை போட்டுக்கொண்டு ரெடியாகி வந்து கார்கிட்ட வந்தா டிஎஸ்பி என்னையும் கார்ல உட்கார வச்சிட்டாரு. உட்கார வச்சு கார் போய்க்கினே இருக்கு. வாழப்பாடி ராமமூர்த்தியார் தொடர்ந்து வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த வழக்கிற்கும் பொன்குமாருக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த அறக்கட்டளைக்கும் பொன்குமாருக்கும் தொடர்பு இல்லை, அவரை நீங்கள் கைது செய்வது தவறு, எனவே அவரை விடுவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வாக்குவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. கார் 2-3 கிலோமீட்டர் போடுது. அதிகாலை வேளை 4 மணி 4:30 மணிக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல் வாழப்பாடி ராமமூர்த்தியார் எச்சரித்தார், பொன்குமாரை இறக்கி விடாவிட்டால் நான் கார் கதவை திறந்து கீழே குதிப்பேன் என்று சொன்ன பிறகு காரை நிறுத்தி என்னை நடத்து போய் அம்போனு இருட்டில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. எப்படி வர்றதுன்னு தெரியல, பஸ் இல்லை, அப்பெல்லாம் செல்போன் கிடையாது. ஒரு வழியாக பொழுது வெடிந்து கஷ்டப்பட்டு வந்து ஒரு பேருந்தை பிடிச்சி தமிழ்நாடு ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்த வரலாறுலாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. எனவே அப்படிப்பட்டவரோடு ஒரு நெருக்கம் எனக்கு ஏற்பட்டது. அதன் மூலம் கிடைத்த அனுபவங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
வாழப்பாடியாரு தொழிற்சங்கத்திலிருந்து அரசியலுக்கு வந்தாருன்னு சொன்னீங்க. நீங்களும் தொழிற்சங்கவாதியா இருந்து தான் அரசியல் கட்சி தொடர்ந்து நடத்திட்டு வரீங்க. அவர் என்ன மாதிரியான செயல் திட்டங்களை தொழிலாளர் நலத்துக்காக செயல்பட்டாரு?
நீங்க அந்த திட்டங்களை நீங்க முன்னெடுக்கணும்னு எது மாதிரி திட்டங்களை வகுத்து செயல்பட்டு வரீங்க?
மாத சம்பளம் பெறக்கூடிய தொழிலாளர்கள், மாதந்தோறும் தவறாமல் சந்தா செலுத்தக்கூடிய தொழிலாளர்களுக்கு சங்கம் வைக்கவில்லை. ஏழை எளிய கிராமத்து தலை காய்ந்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கிராம தொழிலாளர் சங்கத்தை தொடங்கினார்கள். அப்படித்தான் நானும் 79இல் எந்தவித பாதுகாப்பும் இல்லாத அனைத்து அரசியல் கட்சிகளாலும் அனைத்து தொழிற்சங்கங்களாலும், என்ன சொல்ல போனால் அனைத்து அரசுகளாலும் கைவிடப்பட்ட விவசாயத்திற்கு பெருவாரியான அடுத்து பெருவாரியான அமைப்பு தொழிலாளர்களை கொண்ட கட்டுமான தொழிலாளர்களுக்காக நான் அமைப்பை தொடங்கி ஒரு 40 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு இன்றைக்கு சட்டம் வாரியம் வந்து பல்வேறு உதவிகள் அந்த தொழிலாளருக்கு கிடைக்கக்கூடிய நிலை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம். அதே போலதான் தலைவர் வாழப்பாடியார் அவர்கள் விவசாய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பதற்கு தனிநபர் மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தவர். 7 முறை அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் தாக்கல் செய்த தனிநபர் மசோதாக்கள் வரலாற்று சிறப்பு மிக்கவை. குறிப்பாக பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், அதன் மூலம் உள்ளாட்சி தேர்தல்களை கட்டாயம் குறிப்பிட்ட காலத்தில் நடத்த வேண்டும் என்பதற்கு வாழப்பாடியார் கொண்டு வந்த தனிநபர் மசோதாவும் அவருடைய நடவடிக்கையும் மிகப்பெரிய பங்களிக்கக்கூடிய ஒன்றாகும். அது போல எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா நான் வந்து வாதாடுவது, ஒரே குடும்பத்துல கணவன் மனைவி 2 பேரும் அரசாங்க வேலையை அனுபவிக்கிறாங்க. ஆனா 80 லட்சம் 1 கோடி பேர் வேலை இல்லைன்னு எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு பண்ணிட்டு காத்திருக்கிறான். அதனால ஒரு குடும்பத்தில் அரசு வேலையை பொறுத்த மட்டில் கணவனுக்கோ மனைவிக்கோ கொடுக்கணும். அப்ப மீதி வேலை வேலையே இல்லாத குடும்பத்துக்கு கிடைக்கல. இதற்கு ஒரு பாராளுமன்றத்தில் தனிநபர் மசோதாவை கொண்டு வந்த மகத்தான தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள். அதுபோல கிராம தொழிலாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், ஒரு காப்பீட்டு திட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக போராடி சட்டம் இயற்ற வைத்த பெருமை தனிநபர் மசோதா மூலம் வாழப்பாடி ராமமூர்த்திக்கு உண்டு. ஆகவே அவர் எந்த கோணத்தில் செயல்பட்டாரோ அதை நோக்கி நானும் செயல்பட்ட காரணத்தினால்தான் அவர் என் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்தார். என்ன சொல்ல போனால், அவர் வந்து கிராம தொழிலாளர் சங்கத்திலிருந்து உயர்ந்த INTUCக்கு போய் அதன் பிறகு BW என்கிற பில்டிங் வுட் ஒர்க்கர்ஸ் இன்டர்நேஷனல் என்கிற சர்வதேச அமைப்பில் உலக துணைத் தலைவராக பொறுப்பேற்று, அந்த அமைப்பினுடைய தலைமையகம் ஜெனீவாவில் இருக்கு, பல்வேறு நாடுகளுக்கு சென்று தொழிலாளர்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தவர். ILOல போய் பலமுறை பேசியிருக்கிறார். ஸோ அவர் தொடர்ந்து தன் வாழ்நாள் முழுவதும் தொழிலாளிக்காக பணியாற்றிய மகத்தான தலைவர். அவருடைய வழியில் இன்றைக்கு நானும் அந்த சர்வதேச கட்டுமான மற்றும் மர தொழிலாளர்கள் அமைப்பில் நான் ஒரு பொறுப்பில் இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு நானும் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தொழிலாளருடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து வருகிறேன். அது அவர் காட்டிய வழி, அவருடைய பாதை. இதெல்லாம் வந்து ஒரு சாமானியர்களுக்கு வராது.
விவசாய தொழிலாளர் போனா சந்தா வாங்க முடியாதுன்னு அவர் பார்க்கல. தன்னுடைய உழைப்பு, பொருள் அனைத்தையும் சாமானிய மக்களுக்காக செலவிட்டக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள்.
அவர் பெரும்பாலும் அவருடைய அறிக்கைகளும் சரி, அவர் இருந்த காங்கிரஸ் கட்சி தலைவராக பொறுப்புல இருந்த காலத்திலும் சரி, அவர் கலைஞரை விமர்சித்தது. ஆனால் ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தார். அது எப்படி கலைஞரை இதை விட வந்து அம்மா ஜெயலலிதா கிட்ட அவர் ரொம்ப நெருக்கம் காட்டியிருந்தார்.
அவரை பொறுத்த மட்டில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் அரசியல் பார்வைக்கு ஏற்ப செயல்பட வேண்டிய ஒரு தலைவராக மாநிலத்தின் தலைவர் இருந்தார். அப்ப அதிமுகவோடு காங்கிரஸ் இருக்கிற பொழுது காங்கிரஸ் கட்சி அதிமுகவை விமர்சிக்க முடியாது. இன்னைக்கு என்னாச்சு? ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி, அண்ணாமலை வந்து தினந்தோறும் ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணாரு. இன்னைக்கு அம்போன் நடுரோல் நிற்கிறார். ஆனால் அந்த கூட்டணி தர்மத்தை மதித்தவர். அப்போ இயற்கையாக எதிரணியை விமர்சிப்பது அரசியல். ஆகவே திராவிட முன்னேற்ற கழக தலைவரை அரசியல் ரீதியாக விமர்சித்திருக்கிறார். ஆனால் அதே வாழப்பாடியார் தலைவர் கலைஞர் அவர்களையும் பாராட்ட தவறியதில்லை. அவருக்கான உரிய அந்த மரியாதையை கொடுக்க தவறியதில்லை. அதே போல தலைவர் கலைஞர் அவர்களும் வாழப்பாடியாரை மிகவும் நேசித்தவர். ஆகவே அரசியலில் சூழ்நிலைக்கு ஏற்ப அரசியல் விமர்சனங்கள் வருவது தவிர்க்க முடியாத ஒன்று.
இப்ப வாழப்பாடியார் வந்து மிக பிரம்மாண்டமான பெரிய பெட்ரோலியத்துறைக்கு அமைச்சராக இருந்தார். அப்படி இருந்தும் ஒரு காவிரி பிரச்சனை வரும்போது அவ்வளவு பெரிய பொறுப்பை உதறி தள்ளிட்டு வந்தாரு. அதுக்கு நோக்கம் என்ன?
அமைச்சர் பதவியை பெறுவதற்கு எல்லாரும் அல்லாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லா தில்லாலங்கடி வேலையும் செய்து அமைச்சர் பதவி பிடிப்பாங்க. ஆனால் தலைவர் வாழப்பாடியார் அவர்களுக்கு வாராது வந்த பதவி அது. அப்போ மத்திய அரசு இருக்காரு. அந்த அரசு காவிரி பிரச்சனையில் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறது, விரோதமாக செயல்படுகிறது என்ற காரணத்திற்காக தமிழ்நாடா, தமிழ்நாட்டு உரிமையா, தனக்கு அமைச்சர் பதவியா என்கிற பொழுது அமைச்சர் பதவியை துச்சமென தூக்கி எறிந்த ஒரே தலைவர் நம்முடைய வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள். ஆக காவிரி பிரச்சனை தமிழ் மண்ணின் உரிமை, விவசாயிகளுடைய அடிப்படை தேவை, இந்த மண்ணை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற நதி, அந்த பிரச்சனையில் தொடர்ந்து கர்நாடக அரசு மல்லு கட்டி கொண்டிருக்கிறது. அந்த பன்னாட்டு சட்டங்களை மதிக்காமல், நதிநீர் தாவா சட்டத்தை ஏற்றுக்கொள்ளாமல், நதி எங்கே உற்பத்தி ஆனாலும் முடிகிற இடத்தில் பயன்பெறுகிற நிலத்திற்கு அது சொந்தம் என்கிற அந்த பன்னாட்டு விதிகளை ஏற்றுக்கொள்ளாமல் முரண்டு பிடித்து அரசியல் ஆதாயத்தின் அடிப்படையில அவர்கள் ஒன்றிய அரசை வளைக்கிற பொழுதெல்லாம் பல நேரங்களில் ஒன்றிய அரசு கர்நாடகத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறது. எனவே அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கிற பொழுதுதான் அந்த பதவியை தூக்கி எறிந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக காவிரிக்காக நின்ற ஒரு தன்மான தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள். அவரெல்லாம் வந்து மற்ற இன்றைக்கு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் அவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும்.
Vajpayee பிரதமராக இருந்த காலத்துல பெட்ரோலியம் துறை அமைச்சரா வாழப்பாடியார் தான் இருந்தார். அவர் வந்து உலகளவுல பிரபலமான பெட்ரோலியம் ப்ராடக்ட் வாங்குவதில் ஒரு நல்ல நடைமுறையை பயன்படுத்தினார். ஈராக் அதிபர் வந்து சதாம் ஹுசைனை கூட போய் சந்திச்சுட்டு பேசிட்டு வந்தார். அது உலகளவுல பாராட்டப்பட்ட விஷயம். அப்படி பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு மற்ற இந்த சமூகம் மற்ற இந்த தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக இது மாதிரியான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினார்.
வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் Vajpayee பிரதமராக இருந்தபோது பெட்ரோலியம் துறையை தனித்துறையாக ஒதுக்கீடு செய்தார் வாழப்பாடியாருக்கு. வாழப்பாடியார் அவர்கள் பெட்ரோலியத்துறை அமைச்சராகிய பிறகுதான் முதன் முதலில் பெட்ரோல் டீசல் விலையை கட்டுப்படுத்திய பெருமை வாழப்பாடியாருக்கு உண்டு. அதெல்லாம் தாண்டி மகத்தான ஒரு செயல்பாடு எது என்று கேட்டால், பெட்ரோல் வங்கி எரிவாயுகளை அந்த ஏஜென்ட்கள் நியமிப்பதில் இடஒதுக்கீடு முறையை கொண்டு வந்து அனைத்து சமூக மக்களுக்கும் பெட்ரோல் வங்கியும் கேஸ் இணைப்பிற்கான முகமையும் கிடைப்பதற்கு வழி செய்த மகத்தான சமூக நீதி காவலர் தலைவர் வாழப்பாடியார் அவர்கள். தமிழ்நாட்டில் கேட்டவர்களுக்கெல்லாம் கேஸ் இணைப்பு கொடுத்தார். அப்பெல்லாம் கேஸ் கிடைப்பது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, ஒரு எம்பி ரெக்கமெண்ட் லெட்டர்
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பரிந்துரை இருந்தால்தான் ஒரு கேஸ் வாங்க முடியும்.
சிலிண்டர் வாங்க முடியும்.
ஆனால் வாழப்பாடியார் இருந்தபோது தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களுக்கு எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் வந்து அந்த இணைப்பை வாரி வழங்கிய வள்ளல் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள். சாமானிய மக்களுக்கெல்லாம் பெட்ரோல் வங்கி கேஸ் இணைப்புக்கான ஏஜென்சியை வழங்கியவர் அவர். அமெரிக்காவை மிரட்டி கொண்டிருந்த சதாம் ஹுசேன், உலக நாடுகளின் தாத்தா அது அண்ணன் என்று காட்டிக் கொண்டிருந்த அமெரிக்காவையே விரல் விட்டு சவால் கொடுத்தவர் சதாம் ஹுசேன். 10 ஆண்டு காலம் அவர் இருந்த இடம் யாருக்கும் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் அவர் அமைச்சர்களை கூட சந்திக்கவில்லை. அப்படிப்பட்டவரை அவர் இருந்த இடத்தில் போய் சந்தித்து ஒப்பந்தம் போட்ட ஒரே தலைவர் உலக நாடுகளில் நம்முடைய வாழப்பாடி ராமமூர்த்தி மட்டும்தான். திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாழப்பாடி மீது பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சதாம் ஹுசேன் அவர்களை சந்தித்து வந்த புகைப்படத்தை பார்த்து பாராட்டி முரசொலியில் எழுதிய அந்த அளவிற்கு பாராட்டு பெற்றவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள். அதெல்லாம் சதாம் ஹுசேனோட போய் சந்திப்பது என்பதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அன்றைக்கு உலகம் வியந்து பார்த்தது. அது போல அவர் பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அதுல ஒரு புத்தகம் உலக ஆயுத போரும் அணிசேரா நாடுகளும் என்ற ஒரு புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதினார். அந்த புத்தகத்தை வெளியிட்டவர் யாசர் அராபத். ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி அவர் முன்னிலையில வெளியிட்டவர் யாசர் அராபத் அவர்கள். ஆக இப்படி பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்களின் நன்மதிப்பை பெற்றவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள். இந்த உலக யுத்தத்துக்கு பிறகு உலக நாடுகள் இரண்டு அணியாக பிரிந்தது. அமெரிக்கா தலைமையில் ஒரு அணி, சோவியத் ரஷ்யா தலைமையில் ஒரு அணி. இந்த இரண்டு அணிகளும் சேராத மூன்றாம் அணி சேரா நாடுகளை உருவாக்கிய பெருமை பிரதமர் இந்திரா காந்திக்கு உண்டு. அந்த அணியை சிறப்பாக சீராக கொண்டு செல்லவும், இந்த அணியினுடைய நோக்கத்தை எடுத்து செல்வதற்கும் இந்த அணிசேரா நாடுகள் கொள்கைக்கான ஒரு பயிற்சி முகமையை இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவில் ஏற்படுத்தி அதற்கு யாரை தலைவராக நியமனம் செய்தார்கள் என்றால் தலைவர் வாழப்பாடியார் அவர்களைத்தான் அந்த பயிற்சி அமைப்பினுடைய தலைவராக நியமனம் செய்யப்பட்டார்கள். அப்படி இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி, அதே போல Vajpayee போன்ற இந்திய பெரிய அரசியல் ஆளுமைகளுடைய நன்மதிப்பை பெற்றவர் தலைவர் வாழப்பாடியார் அவர்கள். அதே போல தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் அது கலைஞராக இருந்தாலும் ஜெயலலிதாவாக இருந்தாலும் எல்லோரிடத்திலும் ஒரு நன்மதிப்பை பெற்றவர் வாழப்பாடியார் என்று சொன்னாலே எல்லோரும் அப்படி திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு அவருடைய நடத்தைகள், செயல்பாடுகள் இருந்தது.
வாழப்பாடியார் என்பது ஒரு சமூகத்துல, ஒரு பெரும்பான்மை சமூகத்துல வந்து இன்னைக்கும் ஒரு 2-3 பேர் பெருசா சொல்லணும்னா அதை வாழப்பாடியாரும் மிக முக்கியமானவராக திகழ்ந்துருக்கு. எல்லா கட்சிகளாலும் ஒத்துக்கப்பட வேண்டிய விஷயம். அவருக்கு அந்த சமூக நோக்கம் எப்படி வந்தது, அவர் எது மாதிரியான சமூக பணியை செய்தாரு, அந்த சமூக பணியை தொன்று தொட்டு நீங்க எப்படி கொண்டு வரீங்க?
தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான சமூகம் வன்னியகுல சத்திரியர் சமூகமாகும். அந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக பல தலைவர்கள் ஆண்டாண்டு காலமாக பாடுபட்டு வருகிறார்கள். என்ன சொல்ல போனால், காங்கிரஸ் கட்சி தொடங்குவதற்கு முன்பு வன்னியகுல சத்திரிய மகாசங்கம் தொடங்கப்பட்டதாக வரலாறு உண்டு. சாதிகள் எப்படி உருவாகின, அந்த சாதிகள் எப்படி இன்றைக்கு நடத்தப்பட்டது என்பதெல்லாம் அது ஒரு தனி கதை. ஆனால் ஒரு பெரும்பான்மையான சமூகங்கள் கல்வியின்றி, வேலைவாய்ப்பின்றி அடித்தளத்தில், சமூகத்தினுடைய அடித்தளத்தில் வைக்கப்பட்டிருக்கிற பொழுது அது வன்னிகுல சத்திரிய மகா சமூகமாக இருந்தாலும் அல்லது தலித் போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் அவர்களை கைதூக்கி விடுவதற்கு பாடுபடுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. சமூக முன்னேற்றத்திற்கு பாடுபடுவது வேறு, சமூக வெறியாக பாடுபடுவது வேறு. தன் சமூகத்தை முன்னேற்றுவதற்கு ஒவ்வொருவரும் பணியாற்ற வேண்டும். ஆனால் தன் சமூகத்தை அடுத்த சமூகத்தின் மீது ஏவி விடுவதற்கோ தன் சமூகத்தை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதோ தான் பிரச்சனைகளாக முடிகிறது. வாழப்பாடியாரை பொறுத்த மட்டில் சமூகத்தை வைத்து தலைவராகவில்லை, அரசியல்ல தலைவரானாரு, செல்வாக்கு பெற்றாரு. அந்த செல்வாக்கை சமூகத்தின் அடித்தளத்தில் இருக்கிற அந்த வன்னிகுல சத்திரிய மக்களை கைதூக்கி விடுவதற்கு அதற்கு என்ன செய்ய முடியுமோ அந்த பணிகளை எல்லாம் கடுமையாக அவர் பணியாற்றி வந்தவர். தந்தை பெரியார் எதுக்கு வேலை பார்த்தாரோ அதைத்தான் அவரும் பார்த்தார். தந்தை பெரியார் ஒடுக்கப்பட்ட மக்களை வெளிவரணும், அடித்தட்டில் இருக்கிற மக்கள் வெளிவரணும், படிக்கணும், சுயமரியாதை வரணும், வாழ்க்கையில முன்னேறணும். அதை போலத்தான் ஒவ்வொரு சமூகமும். இப்ப எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சமூக உணர்வு இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஒரு சில அமைப்புகளை தவிர. அந்த அடிப்படையில் தான் பிறந்த அந்த சமூகத்திற்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்தார். இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் கட்சி என்ற பேரியக்கத்திற்கு அவர் தலைவராக இருந்தாலும் அவர் வெளிப்படையாக சொன்னார், என்னுடைய சமூகத்தினுடைய தலைவராக இருக்கிற ராமதாஸ் எனக்கு தலைவர் என்று அறிவிச்சார். இவ்வளவு பெரிய தலைவர் இவ்வளவு பெரிய அறிவிப்பை வெளியிட்ட பொழுது அதை சரியாக அவர் வைத்துக் கொள்ளவில்லை என்பது வேறு விஷயம்.
அது வீரபாண்டியார் தான் சொன்னார்.
ஆமா, அதே போல வந்து வன்னியர்களுக்கு என்று ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு சாமானிய மக்களுக்கு உதவி செய்ய பயன்படுத்தினாரு. சேலத்துல ஒரு பிரம்மாண்டமான மண்டபம் கட்டி அதனுடைய வருவாயை ஏழை எளிய பிள்ளைகளுடைய கல்விக்கு பயன்படுத்த உத்தரவிட்டாரு. இப்படி நிறைய நம்ம அவரை பற்றி சொல்லிக்கினே போகலாம். ஸோ அப்படி அவர் வந்து ஒரு சமூக பண்பாளர், சமூக ரீதியா போன எல்லாருக்கும் உதவி செய்திருக்காரு. அதை தாண்டி சமூகம் கடந்து யாரு போய் என்ன உதவி என்று சொன்னாலும் இல்லை என்று சொல்லாத ஒரு பாரி வள்ளல். ஊடகவியலாளர்கள் அவனோட பயன்பெறாத ஊடகவியலாளர்களே இருக்க முடியாது. ஆபரேஷன் சொன்னாலே அதுக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுப்பார். ஆக அப்படி அவர் வந்து எல்லா மக்களுக்கும் உதவியவர், தன் சமூகத்திற்கும் உதவியவர் என்ற காரணத்தினால்தான் அவருடைய வழிகாட்டுதலில் நானும் என்னால் முடிந்த அளவிற்கு இந்த சமூக பணியாற்றுவதில் என்னையும் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஒவ்வொரு அரசியல் தலைமையும் தனக்கு பின்னால ஏன் தன் வாரிசுகளை கொண்டு வராங்க? ஏன் கொண்டு வராங்கன்னா அவங்க செய்த நல்ல காரியங்களை வந்து இந்த சமூகத்துக்கு போய் சேரணும்ன்ற அக்கறையோட தான் கொண்டு வராங்க. ஆனா ஒரு ஒரு தலைப்பு, உதாரணத்துக்கு ஜி.கே. மூப்பனாருனா கூட ஜி.கே. வாசன் வந்துட்டார். இப்ப எல்லா கட்சியிலையும் அதே மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. இப்ப வாழப்பாடியார் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், அவருக்கு அடுத்த இடத்த நிரப்புறதுக்கு அவங்க பிள்ளைங்க யாருமே இதெல்லாம், குறிப்பா அந்த சுகந்தன் மாதிரி இவங்க கூட பெருசா பிரதிபலிக்கலையே, என்ன காரணம்?
தலைவர் வாழப்பாடியார் அவர்கள் அரசியலில் தன் குடும்பம் ஈடுபடுவதை அவர் விரும்பியதில்லை. குடும்ப அரசியலை அவர் என்றைக்கும் அங்கீகரித்ததில்லை. இதை நம்ம ஒன்னா நினைக்கணும். ஆனால் அவர் உருவாக்கிய ஒரு தொடர்புகள் சமூக ரீதியாக, தொழிற்சங்க ரீதியாக, காங்கிரஸ் கட்சி ரீதியாக ஒரு பெரும்பான்மையான கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அவர் மறைவுக்கு பிறகு அரசியலில் வர ஆசைப்பட்ட சுகந்தன் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நான் பலமுறை அவருக்கு சொல்லியிருக்கேன். சோ அந்த இடத்தை அவர் நிரப்பி இருக்க வேண்டும். அதற்கான முயற்சியை முழுமையா எடுத்திருக்கணும். அது ஒரு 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 குறை. இன்னொரு பக்கத்தில் இன்றைக்கு பொதுவாக ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற காரணத்தினால் இந்த சமூகத்தை பார்த்தாலே எல்லாரும் கொஞ்சம் அச்சம் கொள்வது. ஸோ இவர்களை முன்னுக்கு கொண்டு வந்து விட்டால் எல்லாவற்றையும் ஆக்கிரமித்துக் கொள்வார்கள் என்று. பொதுவாக எல்லா கட்சிகளிலும் வன்னியர்கள் அந்த சமூகத்திற்கு ஏற்ற பங்களிப்பை, உரிய இடத்தை தருவதில்லை என்பது ஒரு வேதனையான ஒரு செய்தி. அப்படித்தான் காங்கிரஸ் கட்சியிலும் ராமசுகந்தனுக்கு ஒரு உரிய இடத்தை தரவில்லை என்பது என்னுடைய கருத்து. அதை அவருக்கு அந்த கட்சி வழங்க வேண்டும். அதை பெறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் தகுதிகளையும் ராமசுகந்தன் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரையில் வாழப்பாடியாரை பத்தி சிறந்த தகவல்களை சொன்ன தங்களுக்கு மிக்க நன்றி சார்.
உங்களுக்கும் உங்கள் யூடியூப் சேனலுக்கும் நன்றி.